ஹலோ ஃபிரண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த காலத்தில் இருக்க கணவன் மனைவிக்கு அவசியமாக கேட்க வேண்டிய பதிவு. கடைசி வரைக்கும் மறக்காமல் கேளுங்க. கல்யாணமான எல்லா பெண்களுக்குமே கணவரோட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம கணவர் எப்போதுமே நம்ம கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அவர்களுக்காக ஒரு குட்டி கதை தான். வாங்க நேராக கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் சக்தி வாய்ந்த சாமியார் ஒருவர் வந்தார். அந்த ஊர் மக்களின் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கேட்டு அதை தீர்த்து வைத்தார். அப்போது அங்கே பக்கத்து வீட்டு மாமி வந்து, ஏ அனிதா, என்னடி பண்ற? நான் ஊருக்கு புதுசாக வந்திருக்க சாமியாரை பார்க்க போறேன். நீயும் உன் ஆத்துக்காரோட ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்போ வீட்டில் சும்மா தானே இருக்க, என் கூட வரலாம்ல? போங்க மாமி, நான் வரல, என் பிரச்சனையெல்லாம் யாராலையும் தீர்த்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறா அனிதா. ஏண்டி மண்டு, இப்படி அசட்டுத்தனமாக பேசிட்டு இருக்க? எப்படியும் உன் ஆத்துக்காரர் நைட்டு தான் வரப்போறாரு, அது வரைக்கும் நீ சும்மா இந்த டிவியை தானே பார்த்துட்டு இருக்க போற. நான் சொல்றத சமத்தா கேளு, ஒரு முறை என்னோட வா, அந்த சாமியார்கிட்ட உன் பிரச்சனையை சொல்லு. அவர் சக்தி வாய்ந்த சாமியார்னு வேற சொல்றாங்க, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லது தாண்டி நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா மாமி. உள்ள போய் டக்குன்னு முகத்தை அலம்பிண்டு ரெடி ஆயிட்டு வா, சட்டு புட்டுன்னு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த மாமி சொல்றாங்க. சரி மாமி, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், தோ வந்துடுறேன். இருவரும் சேர்ந்து சாமியார் தங்கியிருக்கும் மரத்தடியை தேடி வந்தடைந்தார்கள். சாமியார் ஒருவர் ஒருவராக தனியாக அழைத்து அவர்கள் பிரச்சனையை கேட்டு பொறுமையாக தீர்வளித்தார். சில மணி நேரங்கள் கழித்து அனிதாவின் பெயர் அழைக்கப்பட்டது. தன் கணவர் தன்னிடம் பிரியமாக இல்லை என புலம்பிய அனிதா, எப்ப பார்த்தாலும் சிடுசிடுன்னு இருக்கார், கோவத்துல எரிஞ்செரிஞ்சு பேசுறார், அன்பா 4 வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார். என் கணவர் பிரியமாக இருக்க ஏதாவது தாயத்தை எதனா செஞ்சு கொடுங்களேன் சாமி அப்படின்னு கேட்குறா அனிதா. அந்த சாமியாரும், ஒரு தாயத்து செஞ்சு தரேன், ஆனா அதுக்கு ஒரு சிங்கத்தின் நகம் வேணும். நீ மட்டும் அதை கொண்டு வந்தா நான் மந்திரிச்சு தாயத்து செஞ்சு கொடுப்பேன், அதை அவனுக்கு கட்டிவிட்டா அப்புறம் உன்னையே சுத்தி சுத்தி வருவான் அப்படின்னு அந்த சாமியார் சொல்றார். ஐயோ, என்ன சாமி சொல்றீங்க? சிங்கத்தின் நகத்துக்கு நான் எங்க போறது? சந்தோஷமா வாழ்றதுக்கு வழி கேட்டா சாகிறதுக்கு வழி சொல்றீங்களே அப்படின்னு அந்த சாமியை பார்த்து கேட்குறான். பயப்படாதம்மா, நான் சொல்றதை கேளு, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. இங்கிருந்து 9 கிலோமீட்டர் தூரத்துல வனத்துறை பாதுகாப்புல ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ள ஒரே ஒரு கிழட்டு சிங்கம் இருக்கு. அங்க இருக்கிற வனத்துறை அதிகாரி கிட்ட போய் பேசு, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். சரி என்று கிளம்பிய அவள் அந்த காட்டுக்கு சென்று அந்த வனத்துறை அதிகாரியை சந்தித்தாள்.
நடந்த முழு கதையையும் சொன்னாள். ஐயா, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். எனக்கு அந்த சிங்கத்தோட நகம் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்குறா. அம்மா, அந்த சிங்கத்துக்கிட்ட நானே போனது கிடையாது. டெய்லியும் சாப்பாடு வச்சுட்டு வந்துடுவேன். அது பக்கத்தில் போக விட்டாதானமா நான் போக முடியும், அந்த நகத்தை எடுக்க முடியும் அப்படின்னு அந்த ஐயா சொல்கிறார். நீ வேணும்னா ஒன்று பண்ணு, நாளையிலேருந்து அந்த சிங்கத்துக்கு நீயே போய் உணவு கொடு, பாதுகாப்புக்கு வேணா நான் கூட இருக்கேன். முடிஞ்சா அந்த சிங்கத்தை அசர்ற நேரமாக பார்த்து நீ நகத்தை கட் பண்ணி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். அவளும் சரி என்று சொல்லிட்டு அன்றிலிருந்து ஒரு மாதம் சிங்கத்தின் குணம் அறிந்து மனம் அறிந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடன் அன்பாக பழகி சாப்பிட அதற்கு பிடித்த உணவெல்லாம் அடிக்கடி கொடுத்து நட்பாக்கி கொண்டாள். ஒரு கட்டத்தில் இவள் சொல்வதையெல்லாம் கேட்கும் அளவுக்கு சிங்கமும் மாறிவிட்டது. எதற்கு வந்தோம் என்பதை கூட மறந்து சிங்கத்துடன் அவளும் விளையாட ஆரம்பித்தாள். ஒரு நாள் அப்படியே சிங்கத்தின் நகத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு சாமியாரிடம் கொடுத்தாள். சாமி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த காட்டுக்கு போனேன். முதல்ல என்னை பார்த்தப்ப கர்ஜித்த அதே சிங்கம் இப்ப என்னை பார்த்தாலே ஒரு நாய்க்குட்டி மாதிரி என் காலை சுற்றி சுற்றி வருது. இதோ பாருங்க, நீங்க கேட்ட சிங்கத்தோட நகம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றா. அப்பொழுது அந்த சாமியார், ஒரு மாதமாக நீ அந்த முரட்டு சிங்கத்திடம் காட்டிய அன்பை அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சு உன் அப்பாவி கணவரிடம் காட்டியிருந்தாலே போதுமே. இந்த தாயத்து இல்லாமலேயே அவன் உன்னை சுத்தி சுத்தி வந்திருப்பான். இதை நீ புரிந்து கொள்ளதான் தாயத்து செய்ய நகம் வேணும் அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட அனுப்பினேன் உன்னை அப்படின்னு அந்த சாமியார் சொல்றார். இப்பொழுதுதான் அவளுக்கு விஷயமே தெரிந்தது. அவள் புரிந்து கொண்டு சாமியாருக்கு நன்றி சொன்னாள். உண்மைதாங்க, எல்லா உறவுகளை காட்டிலும் இறுதி வரையிலும் உங்கள் கூடவே வரும் ஒரே உறவு கணவன் மனைவி மட்டும்தான். இரு பாலருக்கும் பொதுவானது தான் இந்த கதை. கணவன் மனைவி உறவென்பது மிகவும் நெருக்கமானது. மனம் விட்டு மனம் பேசப்பட வேண்டியது, விட்டு கொடுப்பாலே கட்டி எழுப்பப்பட வேண்டியது, பரஸ்பர ஒத்துழைப்பால் உயர்வு வர வேண்டியது. யாரிடம் யார் வெல்கிறோம் என்பதில்லை, யாரால் யார் மகிழ்விக்கப்படுகிறோம் என்பதில் ஒளிந்துள்ளது உறவின் ஆழம். எத்தனையோ கவலைகள் நம்மிடத்தில் உண்டு. அவற்றை எண்ணிக்கொண்டு இருந்தால் மீள முடியாது, சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழ முடியாது. நாலடியாரில் அற்புதமாக சொல்லியிருக்காங்க. கொண்டானின் துண்ணிய கேளிர் பிறரில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஒரு மனைவிக்கு கணவனை விட எந்த ஒரு உறவுமே மிக நெருக்கமானதாக அமையப்போவதில்லை என்பதாகும். இத்தகைய மனைவி கணவனிடத்தில் பல எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பாள். அதனை கணவன் கண்டு கொள்ளாத சந்தர்ப்பத்திலே குடும்பத்துள் பிரிவினைகள் அதிகரிக்கின்றன. சரி, ஒரு மனைவி அப்படி என்னதான் கணவன் கிட்ட எதிர்பார்க்கிறா அப்படின்றத பார்த்தோம்னா அதை பட்டியலிட்டு காட்ட முடியாது, நிறைய இருக்கு. அதுல சில விஷயங்கள் அன்பாகவும் பிரியமாகவும் இருக்க வேண்டும் என்பதையும், எப்போதும் மனது புண்படும்படி பேசக்கூடாது என்பதையும், எந்த நிலையிலையும் கோபப்படக்கூடாது. கஷ்டப்பட்டு சமைத்த சாப்பாட்டில் குறை சொல்லக்கூடாது. கோபம் வந்தாலும் பலர் முன்னிலையில் திட்டக்கூடாது. எந்த இடத்திலும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது. முக்கிய விழாக்களுக்கு இருவரும் சேர்ந்து போக வேண்டும். தன்னிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும். எப்பவும் அன்பாக இருக்கணும். இவ்வளவுதாங்க அவளுடைய சின்ன சின்ன ஆசைகள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நல்வாழ்வுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோரில் தலையானவராக திகழ்பவர் இவ்வாழ்வின் இலக்கணம் உணர்ந்து அதற்கேற்ப வாழ்பவர்கள்தான். இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதையொட்டிய நல்ல செயல்களும் தேவை. காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மட்டுமே தருகிறது. திருமணத்துக்கு பின்பு கணவர்கள் மிகவும் பக்குவமாகி விடுகின்றனர். குழந்தை பருவத்தில் அப்பா, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர், கல்லூரியில் பிரின்சிபால், ஆபீஸில் மேனேஜர் இவர்களையெல்லாம் பயங்கரமானவர்கள் நினைத்து பயந்து பயந்து இப்பொழுது இவர்களை விட கண்டிப்பானவர்கள் உண்டு என ஆண்களுக்கும் தங்கள் திருமணத்துக்கு பின்பு தான் தெரிய வருகிறது. தனக்கு வந்த மனைவியை புரிஞ்சு நடக்கிறதுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் வேணுங்க. சண்டையில் ஒருவர் தான் வெல்ல முடியும், சமாதானத்தில் இருவரும் வெல்ல முடியும். நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. காலம் மாறும், காட்சிகளும் மாறும். அன்பா இருங்க. நீண்ட ஆயுளுடனும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடனும் உடல் மனம் ஆரோக்கியத்துடனும் என்றும் இன்பமாயிருக்க எல்லாம் வல்ல ஈசன் அருள் கிடைக்கட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.